ராமானுஜாய நமக. முனிவாகனர் கேள்விப்பட்டு இருக்கிறீர்களா? முனி என்றால் முனிவர், அதாவது லோகசாரங்க முனிவர். அவர் தனது இரண்டு தோள்கள் மீதும் திருப்பாணாழ்வாரை சுமந்து வந்தார். திருப்பாணாழ்வார் யார்? உலகத்துக்கெல்லாம் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனின் அருளால் ஆழ்ந்த பக்தியால் மயர்வர மதிநலம் பெற்று தீந்தமிழில் பாசுரங்கள் அருளியவர்கள் ஆழ்வார்கள். அதிலே ஒருவர் இந்த திருப்பாணாழ்வார். நிசுலாபுரி என்று ஒரு ஊர், அதாவது தற்போதைய உறையூர், அந்த ஊரிலே அவதரித்தவர் இந்த திருப்பாணாழ்வார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே இரண்டாவது திவ்ய தேசம் இந்த உறையூர். இது சோழ நாட்டின் தலைநகரமாக விளங்கிய ஊர். இங்குதான் நீலாதேவியின் அம்சமாக கமலவள்ளி நாச்சியாரை பெற்றெடுத்து அழகிய மணவாளனுக்கு பாணிகிரகம் பண்ணி கொடுத்த சோழ ராஜா அரசாட்சி செய்யும் காலத்திலே நம்பாடுவானை போலே அவதரித்தார் இந்த ஆழ்வார். இந்த திருப்பானாழ்வாருக்குத்தான் முனிவாகனர் என்ற சிறப்பு பெயர் உண்டு. எவ்வாறு வந்தது தெரியுமா? பார்ப்போமா? ஸ்ரீரங்கம் என்றாலே காவேரிக்கு நடுவில் இருக்கு. தென் திருக்காவேரி, வட திருக்காவேரி. வட திருக்காவேரி தற்போது கொள்ளிடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தென் திருக்காவேரியின் கரையில தான் உறையூர் இருக்கு. அந்த ஊர்ல தான் இந்த திருப்பாணாழ்வார் அவதரித்தார். கார்த்திகை ரோகிணி நட்சத்திரத்தில் நெற்கதிர்களுக்கு நடுவிலே எம்பெருமானுடைய அருளால் குழந்தையாக தோன்றினார். அந்த வழியிலே பன்னிசைத்து பாடும் பாணர் குலத்திலே பிறந்த ஒருவர் இந்த குழந்தையை பார்த்த உடனே, ஆஹா, குழந்தை எவ்வளவு தேஜஸோட இருக்கிறது என்று எண்ணி அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறார். அந்த குழந்தைக்கு யாழ் இசைத்து பண் பாடவும் சொல்லித் தருகிறார். பாணர் வளர்த்ததாலே அவருக்கு பாணர் என்ற பெயர் ஏற்பட்டது. பிறந்ததிலிருந்து யாழ் வாசித்து அதற்குண்டான பயிற்சிகளை எடுத்துக்கொள்கிறார். இந்த யாழ் வாசிக்கும் நல்ல விஷயத்தை எம்பெருமானருக்கு கைங்கரியம் ஆக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அதனால தென் திருக்காவேரியில தென்கரையில ஒரு குடில், அதாவது ஒரு குடிசையை அமைத்து கொண்டு அங்கேயே நின்று, ஏன்னா இவர் பிறந்தது பஞ்சம குலத்திலே, ஆகையாலே அவர் அங்கேயே நின்று கொண்டு ஸ்ரீரங்கத்து எம்பெருமானை நினைத்து மனமுருகி தினம்தோறும் யாழ் மீட்டி பாடல்கள் பாடுகிறார். தன்னை ஒரு நீசனாகவே நினைத்து கொண்டு இந்த உத்தமமான ஸ்ரீரங்கத்தின் தூய்மை கெட்டுவிடும், அதனால நம்ம உள்ளே போக வேண்டாம் அப்படின்னு தென்கரையிலேயே நின்று கொண்டு விடியற் காலையில் மூணு மணிக்கு நீராடிட்டு பாட்டு பாடி பெருமாளுக்கு சமர்ப்பிப்பது இவருடைய வழக்கம்.
தினமும் யாழிசைத்து பாடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் லோகசாரங்க முனிவர் என்ற ஒருவர் அந்த காவேரிக்கு வரார். அவர் யார் அப்படின்னு கேட்டால், அவர் வந்து பெரிய பெருமாள், ஸ்ரீரங்கத்தில் கண் வளரும் பெரிய பெருமாளுக்கு அவர் கைங்கரியம் செய்து வருபவர். தினமும் தீர்த்த குடம்லாம் எடுத்துன்னு போவார். அன்றைய தினம் அவர் காவேரிக்கு வந்து குடத்தில் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வரார். இந்த திருப்பாணாழ்வார் தனது வீணையை மீட்டி, கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த வீணையை மீட்டி பெருமாளை நினச்சி பாட்டு பாடுறார். பக்தி மயக்கத்தில் இருக்கார், அப்படியே பக்தியில் ஊன்றி திகழ்ந்து இருக்கார். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த லோகசாரங்க முனிவர் வருவதை இவர் கவனிக்கவே இல்லை. அவரோ நகர்ந்து போ நகர்ந்து போ என சத்தம் போட்டார். தன்னையே மறந்திருக்கிற போது இவருக்கு இவர் சொல்லுவதா காதில் விழப்போகிறது விழாது இல்லையா? அவர் எத்தனை சத்தம் போட்டும் கேட்கவே இல்லை. ஐயோ, கைங்கரியத்துக்கு தாமதமாகி விடுமே என்று ஒரு கல்லை எடுத்து அவர் மேலே வீசுறார், திருப்பாணாழ்வார் மேலே வீசுறார். அது வந்து ஆழ்வாருடைய தலையில பட்டுறது. தன்னை மறந்து பாடிக்கொண்டிருந்து நம்ம இப்படி தவறு இழைத்திட்டோமே, எனக்கு பெருமாள் தண்டனை கொடுத்துட்டார் என மனம் வருந்தி ஆழ்வார் என்ன பண்ணிட்டாராம், டக்குன்னு குடி குடலுக்குள்ள சென்று விட்டார். அப்புறம் என்னாச்சு தெரியுமா? ஆழ்வார் நகர்ந்த உடனே இந்த லோகசாரங்க முனிவர் குடத்துல தீர்த்தம் எடுத்துக்கிட்டு பெரிய பெருமாளுக்கு போகிறார், சன்னதிக்கு போகிறார் ஸ்ரீரங்கத்துக்குள்ள. அந்த ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் சன்னதிக்குள்ளே போன உடனே அந்த லோகசாரங்கருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அர்ச்சாமூர்த்தியாக இருக்கக்கூடிய பெரிய பெருமாள் அந்த ரங்கநாதர் தலையிலேருந்து ரத்தம் பெருகியதாம். என்னுடைய பக்தர் மேலே கல் எடுத்து அடிச்சிட்டியா? பக்தர்களில் நாலு வகை உண்டு. என்கிட்ட வந்து செல்வம் கேட்பவர்கள் ஒன்று, எப்பவும் செல்வம் நிலைச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் ரெண்டு, என் கைங்கரியமே பிரதானம் நினைக்கக்கூடியவர் மூன்றாம் அவர், நாலாவது யார் தெரியுமா? மிக சிறந்த பக்தன்லேயே மிக சிறந்தவனாக எல்லாமே நானாக இருக்கக்கூடியவன்னா நாலாவது பக்தன். அந்த நாலாவது வகையான பக்தனுக்கு அவன் வந்து எப்படி இருக்காராம், எனக்கு ஆத்மாவாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி, நீ வந்து திருப்பாணாழ்வார் மேலே கல் எடுத்து வீசிட்ட, அதனால் இன் இன்றைக்கு தினம் உன்னுடைய அந்த பக்தி செய்யக்கூடிய கைங்கரியத்தை நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை அப்படின்னு சொல்லிடுறார். உடனே இந்த லோகசாரங்க தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார். அப்பா, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லும்போது பெரிய பெருமாள் என்ன சொல்கிறாராம், பரவாயில்ல, நீ போய் அந்த திருப்பாணாழ்வாரை உனது தோளிலே சுமந்து வரணும், கோவிலுக்கு அவரை அழைச்சிண்டு வா, ஏன்னா பெருமாளோட திருவுள்ளம் அது, அதுக்காக நீ அழைச்சின்னு வானோடனே இவர் ஓடி வர்றார். யாரு? லோகசாரங்கர் மீண்டும் அந்த தென்திர காவேரிக்கு அந்த காவேரி கரைக்கு வரார். வந்து இந்த திருப்பாணாழ்வார்கிட்ட மன்னிப்பு கேட்குறார். அப்பா ஆழ்வாரே, பா திருப்பாணாழ்வாரே, நான் மன்னிச்சுக்கோங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் என் தோள் மேலே ஏறி வரணும், கோவில் சன்னதிக்குள்ளே வரணும். ஐயையோ, நான் நீச்சன், நான் பஞ்சம குலத்தை சேர்ந்தவன், நான் வரக்கூடாதுன்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறார். ஆனால் பெருமாளோட திருவுள்ளம் இதுதான் அப்படின்னு அவருக்கு புரிஞ்ச உடனே அந்த லோகசாரங்க முனிவருடைய தோள்களில் ஏறி அவர் வந்து அந்த தென்திருக்காவேரி கரையிலிருந்து ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலுக்குள்ள வரார். வரும்போது என்ன நினச்சிட்டு வரார் தெரியுமா? பெருமாளையே மனசுக்குள்ள நினச்சிண்டு தியானம் பண்ணிட்டு எப்படி இருப்பார்னு நினச்சிட்டே வராராம். அதனால இவர் தோள் மேலே ஏறி வந்ததுனால முனிவாகனர் என்ற பெயர் ஏற்பட்டது. லோக சாரங்க முனி இரு திருமண தூண்கள் அருகே அவரை இறக்கிவிட, அதாவது அந்த சன்னதியில இறக்கிவிட, பக்தி பரவசத்தில் பெருமாளை அப்படியே சேவித்து நின்றார் திருப்பாணாழ்வார். அவர் வந்து இந்த பெரிய பெருமாள், அதாவது ரெங்கநாதருடைய சயனக்கோல அழகை அப்படி பார்த்ததுமே அந்த பாகங்கள், அவயங்கள் அப்படின்னு சொல்லுவோம், திருவடி முதல் திருமுடி வரை வர்ணித்து பாடுகிறார். அமலனாதிபிரான் அடியார் கென்னி ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதிள் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே என்று பாட ஆரம்பிக்கிறார். பத்து பாசுரங்கள். இந்த பாசுரங்களுக்கு அமலனாதிபிரான் என்றே பெயர். திருவடியை சேவிக்கிறார், அதாவது பாதங்கள், இரு பாதங்களை சேவிக்கிறார். அப்படி பாதத்திலேருந்து மேலே ஒவ்வொரு பாகமாக மேலே போகிறார். எப்படி போகிறார் அப்படின்னா, திருவடி, அப்புறம் பீதாம்பர வஸ்திரம், திரு உதரம், உதரம்னா வயிறு, திருமார்பு, திருக்கழுத்து, திருவாய், திருமுக மண்டலம், திருக்கண்கள் என்று அவனது உயர்ந்த திருமேனி அழகை வர்ணித்து பாடிய இந்த பாசுரங்கள் மொத்தம் பத்தே பத்து தான். கடைசி பத்தாவது பாசுரத்துல அன்ற அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று பிரார்த்தித்தார். அதாவது இந்த பெருமாளை பார்த்துட்டேன், இனிமே வேற யாரையும் பார்க்க மாட்டேன்னு அவருடைய திருவடிகளிலே அவர் ஐக்கியம் ஆனார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன், சிறந்த குணத்தை உடையவன், இடையர் குலத்தில் தோன்றியவன், வெண்ணையை திருடி உண்ட திருவாயுடன் இருப்பவன் இந்த கண்ணன். இந்த கண்ணனாக இங்கே எம்பெருமாள் அரங்கநாதர் இருக்கிறான். அந்த கண்ணன் தான் என் உள்ளத்தை கவர்ந்தவன், அவனேதான் இந்த திருவரங்கத்தில் சயனித்து இருப்பவன். இத்தனை பெருமைகளை உடைய அவனே எனக்கு ஆறா அமுதம். ஆறா அமுதமான பெரிய பெருமாளை கண்ட கண்கள் இனி வேற ஒன்றை காணாது என்று பாசுரங்களை அருளி செய்கிறார். மற்ற ஆழ்வாருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தோம்னா, அரங்கனுடைய அழகிலே ஈடுபட்டு தம்மையே மறந்து விட்டார். நாமும் இவருடைய அமலன் ஆதிபிரான் என்ற பாசுரத்தை சேவித்து அரங்கனின் அழகில் ஈடுபட்டு அவன் அருளை பெறுவோம்.